நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
நெஞ்சு வலியுடன் சிகிச்சைக்காக கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு வந்த 70 வயதான ஒருவர் ஊழியர்களின் அலட்சியத்தால் உயிரிழந்ததாக புகார் கூறப்பட்ட நிலையில் மருத்துவமனை நிர்வாகம் மறுத்துள்ளது. நெஞ்சுவலி காரணமாக கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு அணக்குடி கிராமத்தைச் சேர்ந்த சின்னப்பிள்ளை என்பவர் வந்துள்ளார். அவசர சிகிச்சை பிரிவுக்கு சென்றபோது அங்கிருந்த ஊழியர் ஒருவர் புறநோயாளி பிரிவுக்கு சென்று ஓபி சீட்டு வாங்கிவிட்டு மருத்துவரை பாருங்கள் என அனுப்பியதாக அவரது உறவினர்கள் கூறுகின்றனர்.
இங்கே பார்க்க முடியாது, ஓபியில் அங்கே டாக்டர் வந்திருக்காங்க.
ஆனால் இங்கே டாக்டர் இருந்தாங்களா?
ஓபி சீட்டு வாங்கிட்டு இருந்தாங்க, அவங்க இருந்தாங்க.
டாக்டர் தான் சொன்னாரா இங்கே பார்க்க முடியாதுன்னு?
இல்லை, அவங்க சொன்னாங்க.
ஆ.
அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க, அவங்க அங்கே அழைச்சிட்டு போங்கன்னு சொன்னாங்க. உடனே அவங்க அங்கே போகணும்னு சொல்லவும் அப்போல்லாம் ஸ்டெடியாக நடந்து வந்தார் அவர்.
ம்.
அப்போல்லாம் கொஞ்சம் இழுத்துட்டு தான் வந்துச்சு லேசாக. இப்போ அங்கே போயினா ஒரு தலை சாஞ்சிச்சு.
இதனால் நெஞ்சு வலியுடன் சென்ற அவர் மயங்கியதால் அங்கிருந்தவர்கள் சக்கர நாற்காலியில் வைத்து அவரை அவசர சிகிச்சை பிரிவுக்கு அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. அப்போது CPR கொடுத்தும் பலனின்றி அவர் உயிரிழந்ததாக உறவினர்கள் கூறுகின்றனர். உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்காமல் அலட்சியம் காட்டியதே உயிரிழப்புக்கு காரணம் என கூறி அவரது உறவினர்கள் வீடியோ காட்சிகளை வெளியிட்டனர். ஆனால் இந்த குற்றச்சாட்டை கும்பகோணம் அரசு மருத்துவமனை நிர்வாகம் மறுத்துள்ளது. எவ்வித கால தாமதமும் இன்றி உரிய நேரத்தில் உயிர்காக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டதாக மருத்துவமனை தலைமை அதிகாரி பிரபாகரன் தெரிவித்துள்ளார்.
வாங்க.
சொன்னல, ஓபிக்கு போங்க, 7 மணிக்கு மேலே டாக்டர்.
என்ன சொன்னீங்க? எப்படி எமர்ஜென்சி வார்டு எதுக்கு இருக்கு? முடியாதவங்க பக்கத்தில் எமர்ஜென்சி வார்டு.
அதனால தான் ஓபிக்கு போக சொன்னாங்க. அங்கேயும் 4 டாக்டர் தான் வராங்க.
என்ன செல்லு? இது என்ன சின்ன பிள்ளை தானமா? செல்லு என்னென்ன?
சின்ன பிள்ளை தரமா? ஒரு உயிர் போக சின்ன பிள்ளை தரமா?
ஆனால் நல்லா ஸ்டெடியாக
ஸ்டெடியாக வந்தவரை வந்து நீ ஓபி போங்க அதுக்கு போகணும்னு சொல்லுது.
அங்கே போய் டாக்டர் நின்னாங்கன்னா நான் அங்கே போய் நிற்கிறேன், டாக்டரே இல்லை.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.